இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஏறத்தாழ 20 கிலோக்குள்ளான வஞ்சரம் நெய் மீன் சீலா கருவாடை தான் இன்னைக்கு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணிக்கிறங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே. வா அண்ணா, அப்படியே அந்த எடுத்து காமிங்கண்ணா. அதை கோல்டு பிஸ்கெட் மாதிரி இருக்கு பாருங்க, சூப்பராக. தொடர்ந்து ஒரு கருவாடு தயாரிப்பு, அதை சாப்பிட்ற வரைக்கும் உங்களுக்கு ஒரு மனநிறைவு கிடைக்கிற வரைக்கும் நம்ம நேரடியாக பதிவு செய்கிறோம். அருமையாக இருக்குது. எனக்கு வச்சு வச்சு ஊறுது. ஹாய் அண்ணா, ஆஸ்திரேலியா டெலிவரி இருக்கா அப்படிங்க தஸ்வின். ஆஸ்திரேலியாவுக்கு டெலிவரி இருக்குது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஏறத்தாழ 20 கிலோக்குள்ளான வஞ்சரம் நெய் மீன் சீலா கருவாடை தான் இன்னைக்கு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். ஒரு பிரம்மாண்டமான ஒரு பெரிய கருவாடு நம்ம தயார் பண்ணியிருக்கோம். அந்த கருவாடை வந்து எப்படி ஓப்பன் பண்ணி அதில் இந்த கருவாடு எப்படி இருக்குது அப்படின்னு எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அதனால நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா கருவாடு மணலுக்குள்ள பதிச்சு வச்சு எத்தனை நாள் ஆச்சு?
20 21 நாள் ஆகுது.
21 நாள் ஆச்சு. அப்படி உள்ள 21 நாள் ஆன இந்த கருவாடை, பட்டறை குழி கருவாடை தான் நம்ம இப்போ இன்னைக்கு ஓப்பன் பண்ணுறோம். 21 நாள் உள்ளே இருந்துச்சுன்னா எனக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்குன்னு பார்த்துக்கிறேங்க. ஏன்னா எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. எப்போவுமே எத்தனை கருவாடு நம்ம வச்சாலும் ஒவ்வொரு முறையும் கருவாடை வெளியே எடுக்கும் போது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். கருவாடு எப்படி இருக்குதோ, எப்படி இருக்குதோ. கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணிக்கிறங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே. அதாவது உப்பு உப்பு வைப்போம் உப்பு வைப்போம்னு நிறைய பேர் சொன்னாங்க. அந்த உப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா கருவாடை பாதுகாக்கிறதுக்காக மட்டும் வச்சதுதான் இந்த உப்பு. சுந்தரமூர்த்தி மலேசியாவிலேருந்து சூப்பர். எல்லா உப்புமே வந்து கருவாட்டில் வந்து சேர போகிறது இல்லை. கருவாடை பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த உப்பு. ஏன்னா உப்பு இல்லைன்னா இந்த கருவாடை வந்து பதப்படுத்த முடியாது, பாதுகாக்க முடியாது. நாங்கள் வச்ச உப்பு எவ்வளோ உப்பு இருக்குன்னு பாருங்கள். இந்த உப்பெல்லாம் நம்மளுக்கு இன்னும் வேஸ்ட்டு தான். ஆனால் இந்த உப்பு எதுன்னு கேட்டிங்கன்னா கருவாடை. அப்பா பாட்டி மனத்தை பாருங்க, சரியான கருவாடு. எப்படி இருக்கு பாருங்க கருவாடு. கருவாடா இல்லை இது வைரமா? அப்பா உங்க வீடியோ ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிங்க வீரமணி, ரொம்ப ரொம்ப நன்றி. எங்க வாருங்க கருவாடு. ஐயோ, இந்த கருவாடு வந்து டேஸ்ட் வந்து பார்த்தாலே நிறைய பேருக்கு தெரியும். இங்க பாருங்க, சரியான டேஸ்டாக இருக்கு இந்த கருவாடு. ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கு. எனக்கே வந்து வாய் ஊறுது அந்த அளவுக்கு உள்ள கருவாடு. நிச்சயமா இவ்வளோ பெரிய கருவாடை நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருப்பீங்கன்னான்றது எனக்கு டவுட்டு தான் நிச்சயமா. அப்பா எவ்வளோ பெரிய கருவாடு. நீங்கள் எப்போ போடுங்கண்ணே, அதை கீழே போட்டு அதை காமிங்கண்ணே. சூப்பராக இருக்குண்ணே கருவாடு, சரியான பதம், செம்மையாக ரெடியாயிருக்கு. சார் ஆத்தாடி.
நீங்கள் எந்த ஊருன்னான்னு கேட்டிருக்கீங்க. சூர்யா கணேசன், நம்ம ராமேஸ்வரம் பக்கத்தில் தங்கச்சி மடம். அருமையான கருவாடு. ஸோ இந்த கருவாடை இப்போ நேரடியாக நம்ம வந்து வெட்ட போகிறோம். எப்படி பீஸ் வருதுன்னு பாருங்கள். ஏன்னா இது எல்லாமே போன்லெஸ், எல்லாமே போன்லாம் எடுத்தாச்சு. உப்பெல்லாம் பாருங்கள் வெளியே வந்துருச்சு. ஸோ இப்போ இந்த கருவாட்டில் வச்ச உப்பு எல்லாமே இந்த கருவாட்டை காப்பாற்றுறதுக்கு நல்ல பதமான முறையில் கருவாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த கருவாடை கட் பண்ண போகிறோம். ஃபிஷ் கட்டிங் பார்த்துருப்பீங்களா? அது மாதிரி ட்ரை ஃபிஷ் கட்டிங் வீடியோ நிச்சயமாக நிறையா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு கருவாடு கட்டிங், பிரம்மாண்டமான ஒரு கருவாடு கட்டிங்கை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பிரம்மாண்டமான கருவாடு தயாரிப்பு தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி கலீல், வீரன், சூர்யா, வீரமணி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ நம்ம இந்த கருவாடை கட்டிங் பார்க்க போகிறோம்.
வந்து கட் பண்ண
நிச்சயமாக இந்த கருவாடு கட்டிங் ராஜன், பாரிஸ், சதீஷ் சிவம். என்ன எப்படின்னு வெட்ட போறிய? பெரிய கஷ்டமான வேலையெல்லாம் இது.
அவ்வளோ ஒன்றும் கஷ்டம் இல்லை.
எனக்கு எதுவுமே கஷ்டம் இல்லை, வெட்டி சரிச்சிருவாங்க அண்ணன். இந்தா ஆகா அப்பா அண்ணா, அதை அப்படியே வெட்டுனது அந்த பக்கத்தை காமிங்கண்ணே, வெட்டுனது எப்படி இருக்குன்னு இங்கே பாருங்க மக்களே, செம்மையா இருக்கு கருவாடு. அத்தாடி வாயில எச்சி ஊறுதே. ஏன்னா அதை எடுத்து காமிங்க அப்படியே. வா, சூப்பராக இருக்கு நண்பர்களே, உண்மையிலே அருமையான கருவாடு, செம்ம பீஸு. இவங்க இவங்க சரிதான். காமிங்கண்ணே, இங்கே பாருங்க. அப்பாட்டி கருவாடு செம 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 டேஸ்டாக இருக்க போகுது. இந்த கருவாடு உங்களுக்கு வேணும் நிச்சயமாக நம்ம நம்பர் கான்டெக்ட் பண்ணுங்கள். மேலே இருக்க லிங்கை டச் பண்ணுங்கள். அப்படியே உங்களுக்கு இந்த கருவாடோட விலை நிலவரம் எல்லாமே உங்களுக்கு நேரடியாகவே வந்து சேர்ந்துடும். வேணுன்றவங்க அப்படியே நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்த கருவாட்டில் இருக்கு இந்த வீடியோவில் இருக்க டைட்டிலை நீங்கள் அப்படியே சர்ச் அப்படியே நீங்கள் டைப் பண்ணலாம். வணக்கம் சித்ரா, வணக்கம். சூப்பரான கருவாடு கட்டி, சூப்பரான கருவாடு. வா, ஒரு பீஸ் எத்தனை கிலோ இருக்கு?
ஒரு பீஸ் 3 கிலோ இருக்கு.
3 கிலோ இருக்கேன். ஒரு பீஸ் 3 கிலோ.
இதுதான் பற்ற கருவாடோட ஸ்பெஷலு. நயம் பற்ற கருவாடு இப்படி தான் இருக்கு. நயம் கருவாடு ஒரிஜினல் சொல்லுவாங்கல்ல, அது நயம் சரக்கு. சூப்பரான கருவாடு, அப்படியே அல்வா மாதிரி அல்வா மாதிரி வருது. நான் தென்காசி கருவாடு டெலிவரி பண்ணினீங்களா?
அந்த கூட இல்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக அதில் போடுவோம்ண்ணே.
இந்த சரி.
ஆ ஓகே. ஆ என்ன ரேட் ஒரு கிலோ சுதாகர் கேட்டீங்க, சுதாகர் லில்லி. அப்படியே இந்த டைட்டில், அதாவது இந்த நேரலையோட இந்த வீடியோவோட டைட்டிலில் லிங்க் இருக்குது. லிங்கை டச் பண்ணாலே இந்த கருவாட்டோட விலை உங்களுக்கு நேரடியாக உங்கள் வாட்ஸ்அப்புக்கு வந்துடும். நீங்கள் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கலாம் எப்படி வந்து வாங்கணும், எவ்வளோ கிலோ, என்ன பேமெண்ட்டு, எப்படி பேமெண்ட் பண்ணணும் அப்படின்றதையும் அதில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ பார்த்துருக்க எல்லாருமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். சூப்பரான கருவாடு தயாரிப்பை தான் நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோம். நிறையா வெளிநாடுகள்லேருந்து பார்க்குறீங்க. ராமி சச்சின் ஹாய் அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ பார்த்துக்கிருக்க எல்லாருமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய இந்த அபரிமிதமான முயற்சியை உங்கள் கையில் நான் ஒப்படைக்கிறேன். நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்க கருவாடு எப்படி இருக்குன்னு, கருவாடு எப்படி இருக்குன்னு பாருங்க மக்களே. விஜயகுமார் ஹாய், ஹாய் அண்ணா சொல்லியிருக்கீங்க. அருள் ஹாய். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துக்கிட்டு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே. ஆனால் அப்படியே அந்த எடுத்து காமிங்க, அதை கோல்டு பிஸ்கெட் மாதிரி இருக்கு பாருங்க. சூப்பர். அப்படியே உங்கள் வீட்டுக்கு நம்ம அனுப்பிச்சி வைக்கிறோம். ஸோ வேணுன்றது சொல்லுங்கள். மார்வாடி பீஸ், விஜயகுமார் மார்வாடி பீஸ்னா எனக்கு புரியல. நம்மளை பார்த்தீங்கன்னா நம்ம நேரடியாக கருவாடை வந்து மீன் எப்படி மீன் நம்ம எடுக்கிறோம், எப்படி மீனை வந்து கருவாடாக தயார் பண்ணுறோம், கருவாடாக தயார் பண்ணுற முறைகள், இப்படி எல்லாத்தையுமே நம்ம வீடியோவை பதிவு செய்கிறோம். மெக்கல் ரதீஷ் ஹாய் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. காலையில் உங்கள் வீடியோ பார்த்தேன். நீங்கள் காலையில் பீச்சில் எடுத்த ஆமாம், பீச்சில் இருக்கோம். ஸோ நல்ல பக்குவம் பிரதர். கத்தார் அசோ பிரபு, ரொம்ப ரொம்ப நன்றி பிரபு. ஆமாம். ஸோ நம்ம வந்து கருவாடு மீன் எப்படி எடுக்கிறோம், மீன் எப்படி கருவாடு ஆக்குறோம், கருவாடை எப்படி வந்து சரி பதப்படுத்துகிறோம் அப்படின்றதையும் நம்ம வந்து வீடியோவில் பதிவு செய்கிறோம். அதே மாதிரி கருவாடை எப்படி வெட்டுறோம் அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோவில் பதிவு செய்கிறோம். அப்போ கருவாடை எப்படி பேக் பண்ணி நம்ம வீடுகளுக்கு நம்ம நேரடியாக அனுப்புகிறோம் அப்படின்றதையும் நம்ம பதிவு செய்கிறோம். அதுக்கப்புறம் கருவாடை எப்படி சமைக்கிறோம் அப்படின்றதையும் பதிவு செய்கிறோம். தொடர்ந்து ஸோ கருவாடு தயாரிப்பு அதை சாப்பிட்றது வரைக்கும் உங்களுக்கு ஒரு மனநிறைவு கிடைக்கிற வரைக்கும் நம்ம நேரடியாக பதிவு செய்கிறோம். இந்த முயற்சி எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து இந்த கருவாடு தொழில் வந்து மென்மேலும் வளரணும். என்னை போல் இருக்கிற எத்தனையோ கடல்சார் தொழிலாளர்களுக்கு இது ஒரு பெரிய ஊக்கமாக இருக்கும். ஏன்னா மீன் பிடிக்கிற மீனவர்களுக்கு இந்த கருவாட்டுக்கு இந்த மீனுக்கு ஒரு நல்ல விலை கிடைக்குமானா அது எனக்கு தான் முதல் சந்தோஷம். அதனால ஒரு நல்ல கருவாடு உணவு தயார் பண்ணி மக்களுக்கு கொடுத்தா மக்களுடைய தேவை கருவாட்டுக்கு கிடைக்கும் அப்படின்றக்காகத்தான் இந்த முயற்சி. இதே போல் எங்கெங்கேயோ இருந்து நிறையா பேர் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ணா உங்கள் பதிவு ரொம்ப அழகாக இருக்குது சுரேஷ் ரமேஷ், ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ணாமலை தமிழண்டா உங்கள் மொபைல் நம்பர் அண்ணா, என் மொபைல் நம்பர் மேலேயே கொடுத்துருக்கேன், டைட்டிலில் கொடுத்துருக்கேன், நோட் பண்ணிக்கிறேங்கண்ணே. பன்னீர் மோகன், கட்டா கருவாடு என்ன விலை அண்ணா சொல்லுங்கள். மேலே டைட்டிலில் இருக்குது பிரதர், எடுத்துக்கிறேங்க. நான் இந்த வீடியோ முடியவும் உங்களுக்கு பதிவு சொல்லிடுறேன், உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுறேன். ஆமாம், ஸோ வீடியோவில் நம்ம ரிப்ளை பண்ண முடியாது, அதனால் வீடியோ முடியவுமே உங்களுக்கு நான் வந்து ரிப்ளை பண்ணிடுறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிறதுக்கு, ஷேர் பண்ணிக்கிறதுக்கு உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். எவ்வளோ பேர் இந்த பாரம்பரியத்தை காப்பாற்றுறதுக்காக பாரம்பரியத்தின் மேலே நம்பிக்கை வச்சு பாரம்பரியத்தின் சுவையை அறிஞ்ச நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியுது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அல்வா துண்டு காமிங்கண்ணே எடுத்து. அப்பா செம செம அருமையாக இருக்கு. எனக்கு வச்சு வச்சு ஊறுது. ஹாய் அண்ணா, ஆஸ்திரேலியா டெலிவரி இருக்கா அப்படிங்க தஸ்வின். ஆஸ்திரேலியாவுக்கு டெலிவரி இருக்குங்க. அப்படியே வாட்ஸ்அப் லைனில் வாங்க, நம்ம லிங்கை டச் பண்ணுங்கள், உங்கள் அட்ரஸ் ஷேர் பண்ணுங்கள். கோயம்புத்தூருக்கு பார்சல் அனுப்புவீங்களா சக்தி? கண்டிப்பாக அனுப்புவேன், கண்டிப்பாக அனுப்புவேன். ஸோ பார்த்துக்கிட்டு எல்லாருமே நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், நிறையா பேருக்கு போகட்டும். ரொம்ப பாரம்பரியமான ஆரோக்கியமான உணவு முறைகளை நம்ம வந்து தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்னைய போல் எங்கெங்கே வந்து இந்த பாரம்பரியமான உணவு முறைகளோ பாரம்பரியமான செய்முறைகள் உற்பத்திகளை வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே நான் வந்து சப்போர்ட் பண்ணுவோம். சென்னை டெலிவரி கிடைக்குமான்னு கேட்டிருக்கேன் சுல்தான், கண்டிப்பாக இருக்குது. பட்டறை கட்டா கருவாடு, பா இங்கே பாருங்க பீஸ் எப்படி இருக்குன்னு.
ரங்கநாதன் மூர்த்தி சூப்பர் அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. நீங்கள் என்ன ஊர் அண்ணா? நம்ம ராமேஸ்வரம் பக்கத்தில் Thangachi Madam brother. How much brother? Janarthan Jana அவர் என்னோட இந்த வீடியோவோட டைட்டிலில் ஒரு லிங்க் இருக்குது. அந்த லிங்கை டச் பண்ணிக்கலாம். எவ்வளோ ப்ரைஸு, அப்புறம் எத்தனை கிலோ அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே அதில் வந்துடும் பிரதர். ரஜீத் முகமது குவைத்திலேருந்து ரொம்ப ரொம்ப நன்றி. Lakshmanan Devi nice brother, nice nice, ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர், நன்றி சிஸ்டர். இங்கே பாருங்க கருவாடு எப்படி நம்ம ரெடி பண்ணுறோம்னு. ஸோ நல்ல தரமான பொருட்களை நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணி வாங்குங்க என்னட்ட. அப்படி வாங்குனீங்கன்னா நான் இன்னமும் நிறையா ஆரோக்கியமான சப்போர்ட் பண்ணி சப்போர்ட்டான பொருட்கள்லாம் நம்ம ஆரோக்கியமான பொருட்கள்லாம் நம்ம வந்து விற்பனை செய்ய முடியும். இந்த மாதிரி தரமான பொருட்களை உங்கள் வீடுகளுக்கே நம்ம அனுப்புறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரியான ஆரோக்கியமான பாரம்பரியமான உணவுகளை நான் வந்து உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். புதுக்கோட்டை மனோகரன், ஐயா முத்து, சென்னை வேளச்சேரி. ஃப்ரான்ஸுக்கு இருக்கான்னு லிங்கமூர்த்தி கேட்டீங்க. ஃப்ரான்ஸ் கண்டிப்பாக அனுப்புவோம். லக்ஷ்மணன் தேவி நைஸ் பிரதர் சொல்லியிருக்கீங்க. ஆசிப் ஹாய் பிரதர். எல்லாருமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். செமையான செமையான கருவாடு தயாரிப்பு, பிரம்மாண்டமான கருவாடு தயாரிப்பு. பெங்களூர் டெலிவரி இருக்கா பிரதர்? கண்டிப்பாக முஜிப் இருக்குது பிரதர். நம்ம லிங்கை டச் பண்ணுங்கள், உங்கள் அட்ரஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா நம்மளே அனுப்பிச்சி வைக்கிறோம். 1 கிலோ வேணுமண்ணா அட்ரஸ் சென்ட் பண்ணவா, உங்கள் நம்பர் கொடுங்க அண்ணா அப்படின்னு. சுல்தான் அப்துல், நான் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறீங்க. 9500800272, 9500800272 இந்த நம்பருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் அட்ரஸ் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரான்ஸுக்கு கிடைக்குமா 3 கிலோ அனுப்பி கூலி அரியத்தவும் அப்படி வலுப்பிள்ளை செல்வரத்தினமா செல்வச்சந்திரன் கண்டிப்பாக நம்ம அனுப்பி வைப்போம். நம்ம நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பருக்கு நம்ம லிங்கை டச் பண்ணிப்பாங்க. நம்பரை சேவ் பண்ணிக்கிறீங்க. சேவ் பண்ணால் உங்களுக்கு வந்து நம்ம கொடுக்குற டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். 800272. ஸோ அதான் நம்ம நம்பரு. நான் வந்து இந்த வீடியோ முடிஞ்ச உடனே உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய நம்பர் அனுப்புகிறேன், லிங்க் அனுப்புகிறேன். அதில் வந்து நீங்கள் டச் பண்ணி பொருட்கள் வாங்கிக்கிறங்க. இந்த கருவாடை வாங்கிக்கிறங்க. அந்த கூடை எங்கே கொடுத்தா நீங்கள் பாருங்க கருவாடு எப்படி இருக்கு பாருங்க.
பார்க்குற எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸோ சூப்பரான இந்த கருவாடை உங்கள் வீட்டுக்கே நம்ம நேரடியாக டோர் டெலிவரி செய்கிறோம். 1 கிலோ என்ன விலை ஜெயராமன்? நீங்கள் நம்ம இதை டச் பண்ணுங்கள் பிரதர், உங்களுக்கு அந்த விலை நிலவரம் எப்படி பேமெண்ட் பண்ணது எல்லாமே டீட்டெயிலாக வந்துடும். ஆனால் எலும்புல கொத்தாதீங்கண்ணே, உடையுதுண்ணே, சரக்கு உடையுமா?
உடையாது.
உடையாதுல. சூப்பராக வஞ்சரம் நெய் மீன் கருவாடு எடுத்து முடிச்சாச்சு. ஸோ இந்த மாதிரியான வஞ்சரம் நெய் மீன் கருவாடு உங்கள் வீட்டுக்கு தேவைன்னா நம்ம சொல்லுங்கள், நம்ம நேரடியாக உங்கள் வீட்டுக்கே நம்ம அனுப்பிச்சி வைப்போம். சூப்பரான சுவையான பாரம்பரியமான பட்டறை குழி கருவாடு ரெடியாக இருக்குது. மக்களே, ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க நீங்கள் எல்லாருமே. நீங்கள் சப்போர்ட் பண்ண விதத்தில் தான் நம்ம இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறோம். உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். தொடர்ந்து அதிகமான நேரலைகளை பாருங்கள், நிறையா ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. சூப்பராக, ஆமாம், சூப்பரான கருவாடு தேவைன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு கூப்பிடுங்க. லிங்கமூர்த்தி, அப்புறம் ரங்கநாதன், ஜெயராமன், இல்லை அண்ணா எப்படி தொடர்பு கொள்வது? இந்த ஒரு நிமிஷம் நான் உங்களுக்கு லைன்லேயே வந்துடுறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ணியிருக்கவங்க எல்லாருக்குமே என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஆமாம், நன்றி மக்களே. அடுத்து ஒரு நல்ல நேரலையில் உங்களோட சந்திக்கிறேன். நிறையா ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நீங்கள் பார்த்துக்கிறீங்க எல்லாருமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.